Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் இயற்கையான சூழல்ல தாமரை குளத்து பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு தாமரை மணி மாலை பூச்சி பிடிக்காமல் பராமரிப்பது எப்படி மற்றும் நூல் அறுந்து போனால் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தகவல்களை விரிவாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடுமொழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தாமரை குளத்து பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்களே, எங்க போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சஸ்பென்ஸ். எங்க போயிருக்கேன், எதற்காக போயிருக்கேன்ற தகவல்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்ற நேரம் வரும், அப்போ நான் சொல்றேன். ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வெளியூர் வந்திருக்கோம். இயற்கையான சூழல்ல உட்காந்து பேசலான்னு இந்த பதிவு கூட கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சிலர் கமெண்ட்ஸ்ல தாமரை மணி மாலை பூச்சி பிடிச்சிக்கிட்டே இருக்குங்க, இன்னொன்று நூல் அறுந்து போயிருதுங்க, இதுக்கு கொஞ்சம் பதிவாக கொடுங்களேன் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதை பற்றி ஏற்கனவே சின்ன பதிவாக நான் கொடுத்துருந்தேன். இப்போ இந்த பதிவுல முழு விவரங்களுடன் நான் தர்றேன். முதல்ல இந்த தாமரை மணி மாலை எதிலிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தாமரை பூவெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த தாமரை விதைகளிலிருந்து, அந்த தாமரை மணி மாலையில் இருக்கக்கூடிய விதைகளிலிருந்து தான் இந்த செடியெல்லாம் வருது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. இது எப்படி உற்பத்தி செய்யணுன்ற செய்தியை நான் உங்களுக்கு ஒரு முறை செய்முறையாகவே செஞ்சு காமிக்கிறேன். அதாவது தாமரை மணி மாலையிலிருந்து, அந்த விதையிலிருந்து எப்படி தாமரை செடியை உருவாக்கணும் அப்படின்றது செய்தே காமிக்கிறேன். அப்போ இந்த தாமரை பூவிலிருந்து தான் தாமரை மணி மாலையும் வருது, அந்த விதை வருது அப்படின்றது புரிஞ்சிருப்பீங்க. சரி, இந்த தாமரை மணி மாலையில பூச்சி ஏங்க பிடிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மற்ற விதைகளை போலத்தான். நம்ம மற்ற விதைகளை சரியாக பராமரிக்கலைன்னா, இல்ல நாள் பட்டு போச்சுன்னா எப்படி பூச்சி பிடிக்குமோ உளுத்து போகுமோ அது போலதான். இது வாங்கிட்டோம், நம்ம இங்கிருந்து வாங்கினோம், இல்ல வீஹாலிருந்து வாங்கினோம், இது சரியில்லை, உளுத்து போச்சு, பூச்சி பிடிச்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பூச்சி பிடிக்கணும், உளுத்து போகணும், அதுதான் உண்மையான தாமரை மணி மாலை. அப்படி பூச்சியும் பிடிக்காம அது உளுத்து போகாமலும் இருந்துச்சுன்னா அது செயற்கையான தாமரை மணி மாலை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ பூச்சியும் பிடிக்காமல் அந்த விதைகள் உளுத்து போகாமலும் இருக்குன்னா அது வந்து செயற்கையான தாமரை மணிமாலை அப்படின்றத நீங்க உறுதி கொள்ளலாம். இந்த தாமரை மணிமாலையை நம்ம சரியாக பராமரிச்சோன்னு வைங்களேன், இந்த பூச்சி பிடிக்கிறது உளுத்து போகிறது வந்து தடுக்கப்படும்.
இந்த தாமரை மணி மாலை யாருடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடன் தொடர்புடையது. அவர் செல்வத்திற்கு அதிபதி, செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால நிறைய பேர் இந்த தாமரை மணி மாலையை வாங்கி மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரத்தை இந்த தாமரை மணி மாலையை வைத்து சொல்வாங்க. மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு கூட போடுவாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த குறிப்பிட்ட பொருள்கள் வைத்து தாயாரை வணங்கினால் அவர் மகிழ்ச்சி அடைவார், நமக்கும் மகிழ்விக்கும் வகையில செல்வத்தை வாரி தருவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் எந்த கடவுளுக்கு என்ன பூ பிடிக்கும், யாருக்கு என்ன நைவேத்தியம் பிடிக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த மகாலட்சுமி தாயாருக்கு இந்த தாமரை மலர்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் தாயாரை அலங்கரிக்கணும் அப்படின்னா இந்த தாமரை மலர் கொண்டு அலங்கரிப்பாங்க. அர்ச்சனை செய்யறது கூட இந்த தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. அவ்வளவு ஏன் தாயாருக்குரிய ஹோமம் தனியாக மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஹோமம் செய்தால் அதுல தாமரை மலர்களை அந்த ஹோமத்தில் போடுவாங்க. நல்லா மலர்ந்திருக்கக்கூடிய தாமரை மலரை அந்த ஹோமத்துல போடுவாங்க. அதை வந்து அம்பாள் வந்து ஆவாகனம் பண்ணிப்பாங்க, அதனால போடுவாங்க. ஆமாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். தாமரை மலர் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அலங்காரம் பண்ணணும்னு பாக்குறோம். அப்படி இல்லைன்னா ஒரு தா பூவாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா சீக்கிரத்துல கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற மலர்கள் கிடைப்பது போல தாமரை பூ சீக்கிரத்துல கிடைக்காது. சொல்லி வச்சாதான் பூக்காரமா கொண்டாந்து தருவாங்க. அப்படி மனதில் வருத்தம் கொள்கிறவர்கள் என்ன பண்ணலாம், இந்த தாமரை மணி மாலை இருக்கு இல்லையா, அதையே தாயாருக்கு போட்டு வைக்கலாம், நிரந்தரமாக போட்டு வைக்கலாம். நம்ம இப்போ மந்திரம் சொல்லும் போது மட்டும் அதை பயன்படுத்திக்கிட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு திரும்பவும் தாயார் படத்துக்கே நம்ம சூட்டி வைக்கலாம். சரி, இந்த தாமரை மணி மாலை முதன் முதலாக நம்ம வாங்கிட்டோம்னா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இந்த தாமரை மணி மாலை வாங்கிட்டீங்கன்னா அதை முதல்ல கங்காஜலம் தெளிச்சு சுத்தப்படுத்திக்கணும். நனைச்சு எடுத்துறாதீங்க, அது முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால அது வந்து தெளிச்சு சுத்தப்படுத்திக்கோங்க. காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பசும் நெய்யை ஒன்னே ஒன்று தொட்டுட்டு ஒரு சொட்டு தொட்டுட்டு நல்லா பூசிக்கோங்க. அதற்கு பிறகு தாயார் படத்துக்கு மாட்டிக்கோங்க. நீங்க மந்திரம் சொல்லணும்னா சொல்லிட்டு மாட்டிக்கலாம். அதற்கு பிறகு அடுத்த நாள் என்ன பண்ணுங்க, வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வேப்ப எண்ணெயும் அந்த பசும் நெய்யோட பசும் நெய்யும் வேப்ப எண்ணெயும் சேர்த்தே நம்ம பூசலாம். மொதல் தடவை வேண்டாமேன்னு நான் அது தவிர்த்துக்கிட்டு இரண்டாம் நாள் சொல்றேன். வேப்ப எண்ணெயை எடுத்துட்டு அந்த சும்மா ரெண்டு சொட்டை எடுத்துட்டு மாலை முழுக்கவுமே பூசிக்கிட்டு அதை நீங்க பயன்படுத்தலாம். வேப்ப எண்ணெய் கசக்குமே, அது பிடிக்குமா தாயாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சக்தி தான் சரஸ்வதி தேவியாக த மகாலட்சுமி தாயாராக பராசக்தியாக விளங்குகிறாள் இல்லையா. அதனால் வேப்ப மரம் என்பது அம்பாளுடன் தொடர்பு கொண்டது, கோச்சுக்க மாட்டாங்க அம்பாள்.
இந்த வேப்ப எண்ணெய் பூசணுன்னா நெய் பூசி மட்டும் வச்சோன்னு வைங்களேன், எறும்பு வந்துடும், பூச்சியெல்லாம் சீக்கிரத்துல வரும், அந்த வாசனைக்கு ஈர்க்கப்பட்டு வந்துடும். இந்த வேப்ப எண்ணெயும் சேர்த்து பூசிட்டோன்னு வைங்களேன் நெய் கூட, அந்த கசப்புக்கு எந்த எறும்பும் கிட்ட வராது, பூச்சி பொட்டு எதுவுமே வராது. அதனால அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இரண்டாவது ஆப்ஷன், வேப்ப இலைகளை நல்லா காய வச்சு அதை எடுத்து நீங்க இந்த தாமரை மணி மாலை எதுல போட்டு வச்சிருக்கீங்களோ, ஒரு டப்பால இல்ல மரப்பெட்டியில போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதுல இந்த காய்ந்த வேப்ப இலைகளை போட்டு வச்சிருங்க. மூணாவது ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா நாப்தலின் பால்ஸ். அதுலயும் தரமான நாப்தலின் பால்ஸ் வாங்கி போடுங்க. என்னங்க நாப்தலின் பால்ஸ்ல தரமானது தரமில்லாதது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே இருக்குதுங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தரமான நாப்தலின் பால்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரையும், சீக்கிரத்துல கரையாது, தண்ணி விடாது. ஆனால் தரமில்லாத நாப்தலின் பால்ஸ் வந்து தண்ணி விடுற மாதிரி இருக்கும், சீக்கிரத்துல கரைஞ்சு போகும். இதற்கு உதாரணமாக நான் சொல்றேன், பட்டுப்புடவை பராமரிப்பது எப்படின்னு ஒரு தலைப்புல நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அதுல சிலர் கமெண்ட்ஸ்ல சொல்றேன் சொல்லியிருக்கீங்க, நாப்தலின் பால்ஸ் நீங்க போடுறீங்க, கரை பிடிக்கலையா புடவை, எங்க வீட்டுல போட்டு வச்சவங்க பட்டு புடவை கரையெல்லாம் பிடிச்சிருச்சுன்னு. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கோங்க தரமானது இருக்கு, தரமில்லாதது இருக்குன்னு. நான் தரமான நாப்தலின் பால்ஸ் போட்டு வைக்கிறதுனால என்னோடது ஆஹ் பட்டு புடவையிலிருந்து இந்த கலர் ஒட்டலை. இந்த தரமான நாப்தலின் பால்ஸ் நம்ம Viha Online ல சீக்கிரத்துல தர்றேன். இந்த தாமரை மணி மாலையை பராமரிப்பதற்கு நாலாவது ஆப்ஷனாக ஒரு உருண்டை நான் செய்து வீட்டிலேயே செய்து பயன்படுத்துவேன். சில மூலிகைகளுக்கு பூச்சி பொட்டு வராது. அந்த மூலிகையுடன் வேப்ப இலையும் சேர்த்து ஒரு மாத்திரை போல தயாரிப்பேன். அந்த மாத்திரை வந்து நம்ம உணவுப் பொருள்களையும் போட்டு வைக்கலாம். அரிசியில இப்ப சீக்கிரத்துல பூச்சி பிடிக்குது, இல்ல எதுலயாவது சீக்கிரத்துல பூச்சி பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாத்திரையை போட்டு வைக்கலாம். துணியில கட்டி போட்டு வைப்பாங்க. இது பொதுவாக பாத்தீங்கன்னா ஜெயின் மார்வாடிஸ் அதிகமாக செய்வாங்க. அது போலதான் நானும் ப பண்ணுவேன். ஆஹ் துணியில கட்டி நம்ம வச்சுக்கிட்டோம், போட்டு வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், சீக்கிரத்துல எந்த அரிசி பருப்பு மற்றும் இந்த தாமரை மணி மாலை போன்ற பொருள்கள் எல்லாம் பூச்சி பிடிக்காது. இன்னொன்னு சொல்லிடுறேங்க, நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து சுத்தமாக வச்சிருக்கணும். சிலர் வந்து என்ன பண்றது, எங்கேயாவது அரிசி வாங்கியிருப்பாங்க, எங்கேயும் வேண்டாம், நம்ம Viha Online லயே சொல்றேன், அரிசி வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு வைங்களேன், அது சீக்கிரத்துல பூச்சி பிடிச்சிருச்சுன்னா அது வந்து நீங்களும் சுத்தமாக வச்சிருக்கணும். அரிசி கொட்டி வைக்கிற டப்பா சுத்தமாக வைக்கணும், ஈரம் படாம பாதுகாக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு அங்கிருந்து வாங்கிட்டு வந்தோம், நம்ம Viha Online லே விட்டுருங்க, இப்போ வேற எங்க இருந்தாவது வாங்கிட்டு வந்துட்டு அங்கிருந்து வாங்கிட்டு வந்தோம், சீக்கிரத்துல பூச்சி பிடிச்சிருச்சு, வண்டு வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. நம் நான் பாருங்க Viha Online ல அரிசி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, அரிசி பருப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, இங்க நான் வச்சிருக்கிற இடத்துல பூச்சி பிடிக்கல, கொண்டு போயிட்டு அங்க பூச்சி பிடிக்குதுன்னா அதற்கு காரணம் நீங்க பராமரிக்கிறது, சுத்தமாக எப்படி வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்றாற் போலதான் எதுவுமே இருக்கும். இந்த தாமரை மணிமாலையும் அப்படித்தான்.
நான் ரொம்ப காலமாக பயன்படுத்துகிறேன். சீக்கிரத்தில் உளுத்து போகிறது கிடையாது, பூச்சி பிடிக்கிறது கிடையாது. அதையும் சரிவர பராமரிக்கணும். நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன்ல, அது போல் பராமரிச்சுக்கோங்க. சரி, இன்றைக்கு இந்த பதிவில் நான் சொன்ன செய்திகள் உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கட்டாயம் எனக்காக ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online நடுவில் நான் பயன்படுத்தினேன்ல, புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் நினைப்பாங்க என்ன இவங்க நடுவில் Viha Online சொல்லியிருக்காங்களே, நம்ம இன்னைக்கு தான் இவங்க வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது Viha Online Shopping ஆப்பை டவுன்லோடு பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தம்ப்நெயிலில் Viha ஆன்லைனுக்கான ஸ்பெல்லிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. அதில் Viha Online Shopping ஆப்க்கான ப்ளே ஸ்டோர் லிங்க்கும் ஆப் ஸ்டோர் லிங்க்கும் தரப்பட்டிருக்கு. அதை தொட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொட்டிங்கன்னா கொண்டு போயிடும், ப்ளே ஸ்டோருக்கும் ஆப் ஸ்டோருக்கும் கொண்டு போயிடும். அதிலிருந்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் வச்சுருக்கோம். இந்த இரண்டிலுமே என்னுடைய பெயர் இருக்கும், மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy அப்படின்னு இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க உங்கள் பேர் இருக்கும்னு எல்லாம், நாங்கள் டவுன்லோட் பண்ணிக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. இப்போது ஒரு விஷயம் வளரும்போது அந்த பெயரை நம்ம போலியாக பயன்படுத்தலாமே அப்படின்னு சிலர் முற்படுகிறார்கள். அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தால் கூட சொல்கிறேன், அப்படி முற்படும் போது நீங்கள் போலிகளை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். வேற ஆன்லைன்ல போயிட்டு Viha என்கின்ற பெயர் பார்த்து நான் என்னோட தான் நினச்சிட்டு நீங்கள் அதை அதில் போய் Shopping பண்ணிட்டு அதில் தரமில்லாத பொருள் கிடச்சதுன்னா என்ன தான் திட்டுவீங்க. அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னுடைய பெயர் இருக்கும், மிஸ்ஸஸ் அனிதா குப்புசாமின்னு இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. வேற ஆன்லைனில் Viha என்கின்ற பெயர் இருந்துச்சுன்னா அது எங்களுடையது கிடையாது. எங்களுடைய ஆன்லைன் ஷாப்பில் மட்டும்தான் எங்களுடைய பொருள்களை விற்றுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய Viha Shop இருக்குது, Viha கடை இருக்குது, அங்கே வாங்க. அதற்கான phone number, address Viha dot online e commerce வெப்சைட்லையும் Viha Online Shopping ஆப்லையும் தரப்பட்டிருக்கும், பார்த்துக்கோங்க. அது தவிர கூகுள் மேப்ஸில் Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ரூட் அழகாக மே கைட் பண்ணிவிட்டு எங்களுடைய கடையில் கொண்டு வந்து இறக்கி விட்டுரும். இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு என்ன பதிவு தேவை, எந்த தலைப்பில் நான் பேச வேண்டும், எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னு தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நான் பதிவாக தர்றேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு நல்ல தலைப்போட உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.